எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு, நானே வந்து இப்போ சேயோட படம் பண்ணேன். நான் ஆஃப்டர் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு திரும்ப சே இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I was waiting for, because அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பயங்கரமாக இருக்கும், ரொம்ப சூஸியாக இருக்கும். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ரொம்ப உங்களை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இந்த ஜானர் ரொம்ப புதுசான ஒரு ஜானர். அது வந்து எனக்கு கருணா சொன்னார், அது கிட்டத்தட்ட ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையில் வந்து பண்ண படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து எடுக்கும் போதே தெரியுது, இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த ஷார்ட்ஸு, இந்த கடல்ல போய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஹோல் டீமுக்கு, அருண் சாருக்கு, எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பெரிய ஃபேன் சாய்வள்ளி மேடம். நான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நிறைய டைரக்டர்ஸ் உங்கள் ஃபேன்ஸாக நினைக்கிறேன் நான். அவ்வளோ நல்லா பண்ணுறீங்க. So very happy that நீங்கள் உங்களுடைய நீங்கள் இந்த ஹிட் பேர் மறுபடியும் வந்து சேர்ந்து ஒரு படம் பண்ணுறது வந்து எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா is like a family to me and I'm so happy to திரும்ப அந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு. இது வந்து பார்க்கும்போதே ஒரு பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி வருது. So I just wish you guys all the very best, whole team all the very best. அதே மாதிரி DSP வந்து எனக்கு, நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம். அப்போதான் ஸ்டார்ட் பண்ண டைம், அப்போதான் வந்து மியூசிக் வந்து ஸ்டார்ட் பண்ணி இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் இப்போதான் ஃபேமஸாக இருக்குது. நான் சொல்றது 90ஸ்லேயே வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் வந்து தேவி, எஸ்பி சரண், எங்கள் கேங் இருக்கு, ஒரு பெரிய கேங், ஒரு மியூசிக் கேங் இருக்கு. ஸோ அந்த டைம்லேயே வந்து DSP நாங்கெல்லாம் வந்து அப்பவும் அந்த பாட சேர்த்துக்க மாட்டாங்க, இவன் என்னடா அப்படின்ற மாதிரி சேர்த்துக்க மாட்டாங்க. பட் அப்போலேருந்து எனக்கு DSP தெரியும். So is like brother from another mother தான் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ வருஷம் ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ எல்லாருமே சேர்ந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Is rocking all over the world and I just wish all the very best you. And director சாரோட பழைய படம் கார்த்திகேயாலாம் பார்த்துருக்கேன். உங்களோட ரெண்டு படம் சேர்த்து பண்ணியிருக்காரு அவரு, அவர் third film. So I just want wish this. ஏன்னா அவரோட ஜானர்ஸும் அப்படிதான் இருக்கும், இல்லை வேறு வேறு ஜானர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு உங்க டீம் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். அதோட எங்களுடைய கருணாகரனை நீங்க அங்க கொண்டு போய் இது வந்து இவ்வளவு பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற போது எங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் ஒரு வந்து நீங்க தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க. So I wish the whole team all the very best. And சே பத்தி சொல்லணும், சே is like Wonderful actor to work with, very dedicated. ரொம்ப கஷ்டப்படுவார் அவர். அவர் வந்து அது நல்ல தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர். அதனால வந்து ரொம்ப ஈஸியாக தமிழ் டைரக்டர்ஸ்க்குலாம் வந்து அவர்கிட்ட போய் ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணணும், கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா வந்து ரொம்ப ஈஸியாக அவர்கிட்ட போய் நம்ம வேலை வாங்கிடலாம். ஆனால் அவரும் ரொம்ப மெனக்கெடுவாங்க, ரொம்ப ரொம்ப மெனக்கெடுவாங்க. தெலுங்கு நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஆசை திரும்ப ஒன்று பண்ணோம், ஆனால் அது ஒழுங்கா தெலுங்கு படமா பண்ணணும், அது ரெண்டு கெட்டானா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்லுவாங்க நாங்கள். ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பண்ணணும் சொல்லி ரொம்ப ஆசை. அது விஷயம் அவ்வளோ பெரிய லெகசி, அவ்வளோ பெரிய ஃபேமிலிலேருந்து வந்து அது ஒரு துளி கூட வந்து அவர் என்னைக்குமே வந்து அது காட்டிக்கிட்டதே கிடையாது. அவர் ரொம்ப சிம்பிளா very I'm hats off to you for your humbleness, for your simplicity and everything. I just want to wish this film goes places and take you guys there and no looking back. அந்த மாதிரி இந்த படம் அமையணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. And thanks for calling me. And எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் as a director. ரெண்டு பேர் கூட திரும்ப ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இப்போ சொல்லிடுறேன் சார், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கா தெரியல, எனக்கு. But I really wish the whole Thandel team all the very best and என்னை அழைத்து பேச வைத்ததுக்கு நன்றி. அப்புறம் ஏன்னா வந்து ரொம்ப எஸ்ஆர் பிரபுலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு படம் பார்த்து வாங்கி இங்கே ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான ஆள் கிடையாது. அவரே வந்து இந்த படத்தை வந்து ஒரு படத்தை வந்து அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வாங்கி, ஏன்னா அவர் சொன்னார் இப்போ எப்படி சாய்பல்லவி அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் அவங்க கரெக்டாக, ஏன்னா நீங்களும் ஒரு வாட்டி சொன்னீங்க, நம்ம ஒரு வாட்டி படம் பண்ணும்போது அவங்க கிட்ட ட்ரை பண்ணும்போது அவங்க ஒத்துக்கல அந்த படத்தை பண்றதுக்கு. அப்பவே நான் கொஞ்சம் வேற ஏதாவது மாத்திருக்கலாம். அந்த ஸ்கிரிப்ட் அதே வந்து அவருக்கும் இருக்கு. அது எஸ்ஆர் பிரபுக்கும் வந்து he will not select a film or do a film without ஒரு 100% கன்விக்ஷன் இல்லாம வந்து அவர் படம் பண்ண மாட்டாரு. ஸோ அவர் பண்றாருன்ற மாதிரி வந்து எங்க தமிழ் ஆடியன்ஸோட expectations over the film is gone way ahead. ரொம்ப நிறைய மேலே போயிடுச்சு. ஸோ கண்டிப்பா அது வந்து எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய நம்புறேன். So I just want to wish the whole team all the very best and வெற்றிக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Thank you, thank you, ma'am, thank you.